அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதற்தர விளையாட்டு இணையதளம் ThePapare.com Tamil கிரிக்கெட்டினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த முறை LPL தொடரின் முதலாவது 3 நாட்களுக்கான போட்டிகள் கண்டி பல்லேகலை சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றிருந்தன. தற்போது முதலாவது போட்டி ரங்கிரி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில், அதாவது முதன்முறையாக LPL தொடரொன்றின் போட்டிகள் தம்புள்ளை ரங்கிரி சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற்றது. முக்கியமாக Jaffna Kings மற்றும் Galle Marvels அணிகளுக்கு இடையிலான போட்டி நடைபெற்றிருந்தது. இந்த போட்டியை பொறுத்தவரையிலே Galle Marvels அணியை ஒரு பதிலடி கொடுத்து வெற்றியீட்டிருக்கின்றார்கள் என்று தான் கூற வேண்டும். Jaffna Kings அணியை பொறுத்தவரையிலே முதலாவது போட்டியிலே Galle Marvels அணிக்கு எதிராக தோல்வி அடைந்திருந்தார்கள். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையிலே மிகவும் ஒரு விறுவிறுப்பான போட்டியாக மாறியிருந்தது. இந்த விறுவிறுப்பான போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே Jaffna Kings அணியினர் கடைசி 2 பந்துகளை மீதம் வைத்து வெற்றி பெற்றிருந்தார்கள். முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையிலே முதலில் துடுப்படுத்தாடிய Galle Marvels அணி மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தது. முக்கியமாக அந்த அணியின் டிம் சைஃபர்ட் மிகச்சிறப்பான ஒரு இன்னிங்ஸை ஆடியிருந்தார். இவர் மிகச்சிறப்பான ஒரு சதத்தை பதிவு செய்திருந்தார். குறிப்பாக கடந்த காலங்களை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு IPL தொடரிலும் ஒரு சதம் மாத்திரமே பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை இரண்டாவது சதமும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. முதலாவது சதத்தை நாங்கள் கண்டிருந்தோம், குசல் பெரேரா பெற்றிருந்தார். அதே நேரம் இந்த முறை கோல் அணிக்காக முதலாவது சதத்தை டிம் சைஃபர்ட் பெற்றிருந்தார். முக்கியமாக இவர் 62 பந்துகளில் சதத்தை பதிவு செய்திருந்தார். முக்கியமாக 104 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்தார். இவரின் இந்த ஓட்ட எண்ணிக்கையுடன் அதே நேரம் பானுக ராஜபக்ச இந்த போட்டித் தொடரிலே ஒரு மோசமான பதிவுகளை கொண்டிருந்தாலும் கூட இந்த போட்டியிலே ஒரு சாதாரணமான ஒரு இன்னிங்ஸை துடுப்படுத்த ஆடி மிக முக்கியமான ஒரு 28 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இவர்கள் இருவரின் துடுப்பாட்டம் தான் மிக முக்கியமாக இருந்தது. அந்த வகையிலே Galle Marvels அணியை பொறுத்தவரையில் 187 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எனவே 188 என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக Jaffna Kings அணியின் சார்பாக Omarzai 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். எனவே 188 என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆடுகளத்தை பொறுத்தவரையிலே துடுப்பாட்ட வீரர்களுக்கு அதிகமான சாதகத்தை கொண்ட ஒரு ஆடுகளமாக இருந்தது. ஏற்கனவே நாங்கள் ஆப்கானிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான தொடரை கூட பார்த்திருந்தோம். எனவே இந்த போட்டியிலும் துடுப்பாட்ட வீரர்கள் சாதகமான அதிகமான தன்மை இருந்தது. அதனை பயன்படுத்தி கொண்ட Jaffna Kings அணியினர் 19.4 ஓவர்கள் நிறைவில் வெற்றியினை பெற்றுக் கொண்டார்கள். முக்கியமாக இவர்களின் ஆரம்பத்தை பொறுத்தவரையிலே குசல் மெண்டிஸ் பெத்தும் நிசக்க இந்த முறையும் சிறப்பான ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொடுக்காத போதும் குசல் மெண்டிஸ் மாத்திரம் 16 பந்துகளில் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார், வேகமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். ஆனால் இவரால் ஒரு அரை சத பதிவை கொண்டு செல்ல முடியவில்லை. அதனைத் தொடர்ந்து இந்த போட்டியில் மிக முக்கியமான ஒரு அம்சமாக மாறியிருந்தது ரெய்லி ரூசோவின் துடுப்பாட்டம். மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தி அணியை Jaffna Kings அணிக்கு மிகச்சிறப்பான ஒரு வெற்றியினை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். முக்கியமாக இந்த போட்டியை பொறுத்தவரையிலே அவர்களின் முதலாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களின் ஆட்டமிழப்புக்கு பின்னர் என்ன நடக்கும் என்ற கேள்வி இருந்த போதும் ரெய்லி ரூசோ மிகச்சிறப்பாக துடுப்படுத்த ஆடி 42 பந்துகளுக்கு 67 ஓட்டங்கள் விளாசியிருந்தார். ஆனால் இவருடைய இன்னிங்ஸான் Jaffna Kings அணியை மீண்டும் வெற்றியை நோக்கி அழைத்து சென்று வந்திருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் முக்கியமான தருணத்தில், அதாவது பவர் பிளாஸ்ட் ஓவரின் போது இவர் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். இதனால் மீண்டும் தடுமாற தொடங்கியிருந்தது. ஆனால் இதனைத் தொடர்ந்து களமிறங்கியிருந்த Omarzai மற்றும் சரித் அசலங்க, முக்கியமாக சரித் அசலங்க, Omarzai ஆகியோர் மிக வேகமான ஒரு துடுப்பாட்டத்தை எப்படி ஒரு இன்னிங்ஸை ஃபினிஷிங் செய்ய வேண்டும் என்பதை இந்த போட்டியிலே காட்டியிருந்தார்கள். முக்கியமாக கடைசி 2 ஓவர்களில் 27 ஓட்டங்கள் தேவைப்பட்டது. ஆனால் மிகவும் இலகுவான முறையிலே வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். முக்கியமாக இசுருதானவின் பந்து ஓவரிலே 14 ஓட்டங்களையும் அதனை தாண்டி கடைசியாக சான் ஆரச்சிகை வீசிய ஓவரிலே 13 ஓட்டங்களை 4 பந்துகளிலே பெற்றுக்கொண்டார்கள். முக்கியமாக ஒமர்சாயை பொறுத்தவரையிலே 13 பந்துகளிலே 34 ஓட்டங்களை விளாசியிருந்தார். 8 பந்துகளிலே சரித் அசலங்க 14 ஓட்டங்களை விளாசியிருந்தார். எனவே இலகுவான வெற்றியினை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். முக்கியமாக கடைசி போட்டியிலே Jaffna Kings மற்றும் Galle Marvels அணிகளுக்கு இடையிலான போட்டியிலே Galle Marvels அணி கடைசி பந்தில் சான் ஆரச்சிக்கு ஒரு பவுண்டரி 3 ஓட்டங்கள் தேவைப்பட்ட நிலையில் ஒரு பவுண்டரியை விளாசி அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று இந்த போட்டியிலே அவர் அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு இருந்த போதிலும் ஆனால் துரதிருஷ்டவசமாக அவரால் அந்த வெற்றியை அணிக்கு பெற்றுக் கொடுக்கவில்லை. Jaffna Kings அணி இலகுவான முறையிலே வெற்றியினை பதிவு செய்து கொண்டது. எனவே இந்த போட்டித் தொடரிலே தங்களுடைய இரண்டாவது வெற்றியை பெற்றுக்கொண்ட Jaffna Kings அணி புள்ளிப்பாட்டிலே முதலாவது இடத்துக்கு வந்திருக்கின்றது. Galle Marvels அணி 2 வெற்றிகளுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள். முக்கியமாக அவர்கள் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருந்தால் மேலும் ஒரு இடம் முன்னேறி இருக்கலாம். ஆனால் மேலும் ஒரு இடம் அல்ல, மேலும் 2 புள்ளிகளை பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த போட்டியிலே Galle Marvels அணி தோல்வியடைந்து ஒரே 4 புள்ளிகளுடன் 2 அணிகளும் இருக்கின்றன. எனினும் ஓட்ட விகிதத்தின் அடிப்படையில் Jaffna Kings அணி முதலிடத்தை பெற்றுக்கொண்டது. எனவே இந்த போட்டியில் வெற்றி பெற்ற Jaffna Kings அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தமிழ் கிரிக்கெட்டை நிறைவு செய்துக் கொள்கின்றேன். நான் ஆறுமுகம் பிரதாப். நன்றி, வணக்கம்.